வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பையுலுகிய கிளப் வசந்த கொலை விவகாரம், மற்றும் ஒருவர் கைது. யாழ் மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பம். பங்களாதேஷில் தீவிரமடையும் வன்முறை, தீயில் கருகி உயிரிழந்த 24 பேர். திருகோணமலை மாவட்ட வைத்தியசாலையில் உள்ள குறைபாடு. பங்களாதேஷ் சிறைச்சாலையில் வெடித்தது மோதல். பிரதமர் பதவிக்கு கையேந்தியது எமது நாட்டில் மட்டுமே, ஜனாதிபதி ரணில். ஓய்வூதிய கொடுப்பனவு தொடர்பில் சஜித் பிரேமதாச விடுத்துள்ள கோரிக்கை. ஜனாதிபதி தேர்தலில் அமுலாகும் தடை. தொடர்வன விரிவான செய்திகள். அத்துருகிரியவில் அண்மையில் இடம்பெற்ற கிளப் வசந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் வெளிப்பென பகுதியில் வைத்து குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த மாதம் 8ஆம் தேதி அத்துருகிரியவில் உள்ள பச்சை குத்தும் நிலையம் ஒன்றில் திறப்பு விழாவில் வைத்து துப்பாக்கிதாரிகள் இருவரினால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் கிளப் வசந்த மற்றும் பிரபல பாடகி கே சுஜீவாவின் கணவரான நயனவாசுல ஆகிய இருவர் கொலை செய்யப்பட்டிருந்தனர். சம்பவத்தில் பாடகி கே சுஜீவா, கிளப் வசந்தவின் மனைவி உள்ளிட்ட மேலும் ஒரு பெண் மற்றும் ஆண் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவத்தை வெளிநாட்டிலிருந்து திட்டமிட்டுள்ளமை தெரிய வந்துள்ளதோடு கைது செய்யப்பட்டுள்ள பச்சை குத்தும் நிலைய உரிமையாளரும் உடந்தையாக இருந்துள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் பல்வேறு கோணங்களில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதுடன் 10 பேர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை மற்றும் தமிழகத்தின் நாகப்பட்டினம் இடையிலான பயணிகள் கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் நாகை கப்பல் சேவையானது அடுத்த வாரம் முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக இந்திய ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த வருடம் இந்தியாவின் நாகப்பட்டினத்திற்கும் மற்றும் இலங்கையின் காங்கேசன்துறைக்கும் இடையே ஆரம்பிக்கப்பட்ட பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை பலமுறை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அடுத்த வாரம் முதல் மீண்டும் கப்பல் சேவை ஆரம்பிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்தமானிலிருந்து சிவகங்கை கப்பல் நாளை இலங்கைக்கு சோதனை பயணமாக வருகை தரவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷில் போராட்டம் தொடர்ந்து வருகின்ற நிலையில் போராட்டக்காரர்கள் யோசேர் மாவட்டத்தில் உள்ள உணவகம் ஒன்றை தீ வைத்து கொளுத்தியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அந்த வகையில் அவாமி லீக் கட்சியின் தலைவருக்கு சொந்தமான உணவகம் ஒன்றே இவ்வாறு தீக்கரையாகியுள்ளது. இதன்போது உணவகத்திற்குள்ளிருந்து 24 பேர் தீயில் கருகி பரிதாபமாக உயிரிழந்ததுடன் 150க்கும் மேற்பட்டோர் காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது.
பங்களாதேஷில் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக மாணவர்கள் போராட்டம் நடத்திய நிலையில் திடீரென ஷேக் ஹசீனா பிரதமர் பதவி விலக வேண்டும் என போராட்டத்தை அவர் பக்கம் திருப்பினர். குறித்த போராட்டம் வன்முறையாக வெடித்து கட்டுக்கடங்காத வகையில் சென்ற நிலையில் ஷேக் ஹசீனா பிரதமர் பதவி விலகிவிட்டு டாக்காவிலிருந்து வெளியேறி தற்பொழுது இந்தியாவில் தங்கியுள்ளார். இந்த நிலையில் போராட்டக்காரர்கள் தெருக்களில் இறங்கி வன்முறையில் ஈடுபட்டு வருவதாகவும் அரசாங்கத்திற்கு சொந்தமான பொருட்களை சூறையாடுவதுடன் தீ வைத்து சேதப்படுத்தியும் வருகின்றார்கள். திருகோணமலை மாவட்ட வைத்தியசாலையில் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவுகளில் ஒரு பகுதி மாத்திரம் கட்டப்பட்ட நிலையில் காணப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று தனது முதலாவது கண்ணியுரையின் போதே இதனை தெரிவித்துள்ளார். இப்பிரிவில் அதிகளவில் நோயாளிகள் அனுமதிக்கப்படுவதால் நோயாளிகளை நிர்வகிக்க போதிய இடவசதி இல்லாமையால் இக்கட்டத்தை கட்டி முடிக்க ஆவண செய்யுமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். குறிப்பாக திருகோணமலை மாவட்ட வைத்தியசாலையில் புற்றுநோய் சிகிச்சைக்கான பிரிவு ஒன்று இல்லாததால் இம்மாவட்ட மக்கள் பெரிதும் சிரமத்திற்கு ஆளாவதுடன் இவர்கள் வெளி மாவட்டங்களுக்கு சிகிச்சைக்காக செல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். பங்களாதேஷில் மாணவர் போராட்டத்தை அடுத்து அந்த நாட்டு பிரதமர் ஷேக் ஹசீனா தனது பதவியிலிருந்து விலகி இந்தியாவிற்கு தப்பிச் சென்றுள்ளார். இந்த நிலையில் அந்த நாட்டில் அமைதியின்மை தொடர்கின்றது. தற்போது ஷெர்பூரில் உள்ள பாரிய சிறையில் மோதல் வெடித்துள்ளது. கடந்த திங்கட்கிழமை ஏற்பட்ட மோதலில் 596 கைதிகள் தப்பியுள்ளனர். தப்பியோடிய கைதிகள் பயங்கர ஆயுதங்களை வைத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த சிறைச்சாலை இந்தியா பங்களாதேஷ் எல்லையிலிருந்து சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இதன் காரணமாக இந்திய எல்லைப் பகுதியில் அதிக பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. எல்லை பாதுகாப்பு படையானது எல்லையில் மோதல் ஏற்படுவதை தடுக்கும் வகையில் அதன் பாதுகாப்பு பணியை அதிகரித்துள்ளது. தப்பியோடியவர்களில் 20 பேர் பயங்கரவாத அமைப்புகளுடன் தொடர்புடையவர்கள் என அதிகாரிகள் அடையாளம் கண்டுள்ளனர். நாட்டில் நிலையான பொருளாதார ஸ்திரத்தன்மை இருந்தால் மாத்திரமே மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்க முடியும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். திருகோணமலை மாவட்ட அரசியல் செயற்பாட்டாளர்களுடன் திருகோணமலை இந்து கலாச்சார நிலையத்தில் நேற்று இடம்பெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். இவ்விடயம் தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், அந்த நாட்டில் அப்போதைய நிலை நான் நினைவு கூற தேவையில்லை. சிலரது வீடுகளுக்கு தீ வைக்கப்பட்டன, ஊருக்கு வரக்கூடாது என அச்சுறுத்தினர். ஆனால் 2022 ஜூலை மாதத்தில் நாட்டின் மீட்சிக்காக நாம் அனைவரும் ஒன்றிணைந்தோம். இந்த அமைச்சர்கள், எம்பிக்கள் அனைவரும் எங்களுடன் இணைந்து 2023ஆம் ஆண்டுக்குள் இந்த நாட்டின் பொருளாதாரத்தை வளமை நிலைமைக்கு கொண்டு வர முடிந்தது. இப்போது எம்மால் வங்குரோத்து நிலையிலிருந்து மீள முடிந்துள்ளது. சர்வதேச நாணய நிதியம் மற்றும் எங்களுக்கு கடன் வழங்கிய நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உடன்பாட்டை காண முடிந்தது. 2042 வரை எங்களுக்கு அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் விதிமுறைகளை மீறினால் அந்த சலுகைகளை இழக்க நேரிடும். பிரதமர் பதவியை ஏற்குமாறு அறிவித்த போது தப்பியோடியது யார்? பிரதமர் பதவிக்கு கையேந்தியது போன்று வேறு எந்த நாடிலாவது உலகில் இருக்க முடியுமா? எனது நண்பர் அனுரகுமார திசநாயக்கவும் அப்போது ஓடியொளிந்தார் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். ஓய்வூதியர்கள் மற்றும் முதியோர்களுக்கான விசேட 15% வட்டி வீதத்தை பெற்றுக் கொடுப்பதற்காக அரசாங்கம் பல தடவைகள் தெரிவித்திருந்த போதும் இதுவரை அதனை வழங்க தவறியிருக்கின்றது. அதனால் அரசாங்கம் இவர்களுக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை விசேட கூற்றொன்றை முன்வைத்து குறிப்பிடுகையில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் அங்கு தொடர்ந்து தெரிவிக்கையில், ஓய்வூதியர்கள் மற்றும் முதியோர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த விசேட 15% வட்டி வீதத்தை குறைத்து அதனை 7.15% வழங்க நடவடிக்கை எடுத்திருந்தது. 2016 2020 வரை இதனை செயற்படுத்துவதாகவும் அரசாங்கம் தெரிவித்திருந்தது. இருந்தபோதும் அந்த வட்டி வீதத்தை மீண்டும் 15% அதிகரித்துக் கொடுக்க அரசாங்கம் தவறியிருக்கின்றது. முதியோர்கள் மிகவும் கஷ்டத்துக்கு மத்தியில் வங்கிகளில் சேமிக்கும் பணத்துக்கு கிடைக்கப்பெறும் வட்டியை கொண்டே தங்களின் வாழ்க்கையை கொண்டு செல்கின்றனர். அவர்களின் இந்த 15% வட்டி வீதத்தை வழங்குவதாக அரசாங்கம் இந்த சபையில் பல தடவைகள் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் செயற்படுத்துவதில்லை. அமைச்சர் ஒருவர் இந்த சபையில் பொறுப்புடன் ஒரு விடயத்தை தெரிவித்தால் அதனை செயல்படுத்த வேண்டும். அத்துடன் கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கம் அதிகாரத்துக்கு வந்த பின்னர் முதலாவதாக எடுத்த தீர்மானம் 1,21,000 ஓய்வூதியர்கள் வட்டி வீதத்தை 2016 2020 வரை குறைப்பதாகும். இந்த ஓய்வூதியர்களின் சிலர் தற்போது உயிருடன் இல்லை. அதேபோன்று கிராம சேவகர்களின் சேவை பிரமாண குறிப்பு மற்றும் சம்பள முரண்பாட்டை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு இந்த சபையில் தொடர்ந்து தெரிவித்து வந்தேன். கிராம சேவை அதிகாரிகளுடன் கலந்துரையாடி இணக்கப்பாட்டுக்கு வந்த சேவை பிரமாண குறிப்புக்கு பதிலாக அமைச்சருக்கும் அதிகாரிகளுக்கு தேவையான சேவை பிரமாண குறிப்பையே அனுமதித்துக் கொள்ள அனுமதிக்கப்படுகின்றது. அமைச்சர்கள் இந்த சபையில் அனைத்தும் இணக்கம் தெரிவித்தனர். ஆனால் அவற்றை செயற்படுத்துவதில்லை. அதனால் ஓய்வூதியர்கள் மற்றும் முதியோர்களுக்கான விசேட 15% வட்டியை பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். ஜனாதிபதி தேர்தலில் பொலித்தீன் பாவனையை தடை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் பொது சொத்துக்கள் துஷ்பிரயோகம் செய்யப்படுவதை தடுப்பதற்கு எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து அறிவிப்பதற்காக நேற்று அனைத்து அமைச்சுக்களின் செயலாளர்களும் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டிருந்தனர். தேர்தல் ஆணைக்குழு தலைவர் RML Ratnayake உள்ளிட்ட உறுப்பினர்கள் மற்றும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க உள்ளிட்ட அதிகாரிகள் பங்கு பெற்றதுடன் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு பொலித்தீன் பாவனையின்றி பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவிக்க வேண்டியதன் அவசியத்தை சுற்றாடல் அமைச்சின் செயலாளர் பிரதாப் சந்திரகீர்த்தி சுட்டிக்காட்டியுள்ளார். இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன.
தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.